அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்தலில்லாஹி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நுஅ்மினு பிஹி வ நதவக்கலு அலைஹி வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம் இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம் இன்னக ஹமீதும் மஜீத். வகால நபீனா வகால அல்லாஹு தஆலா ஃபில் quran இல் கரீம் வமா அர்சல்னா மின் கப்லிக மின் ரசூலின் இல்லா நூஹி இலைஹி அன்னஹு லா இலாஹ இல்லா அன ஃபஅபுதூன். வகால நபீனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வலா தத கபரம் முஷ்ரிஃபன் இல்லா சபைத்தஹு. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற பேரன்புடையோனுமான எல்லாம் வல்ல அல்லாஹ் என்ற திருப்பெயரை கொண்டு என்னுடைய உரையை நான் ஆரம்பிக்கிறேன். வல்லநாயனின் கருணையும் சாந்தியும் சமாதானமும் நம் உயிரிலும் மேலான நபிகள் பெருமகனார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் உற்றார் உறவினர்கள் மீதும் அவர்களின் அன்பு தோழர்கள் சஹாபா பெருமக்கள் மீதும் நம் எல்லோரின் மீதும் என்றும் உண்டாகட்டுமாக. அன்பிற்குரிய பெரியவர்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, சமாதி வழிபாட்டை ஒழித்த சத்திய திருக்குர்ஆன் என்பது எனக்கு தரப்பட்டிருக்கும் தலைப்பு. கடந்த காலத்தில் நாம் இந்த ஏகத்துவ பிரச்சாரத்தை ஆரம்பிக்கும் பொழுது தலையாய இருந்த ஒரு தலைப்பு தான் இந்த தலைப்பு. ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களிலிருந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வரை எல்லோருமே இந்த தலைப்பை டச் பண்ணி தான் பேசியிருக்கிறார்கள். அப்படி மிக முக்கியமாக பேச வேண்டிய ஒரு விஷயம் இந்த மாநாட்டில் இது என்பதால் எத்தனை மாநாடுகள் நடத்தினாலும் இந்த தலைப்பை நாம் பேசிக்கொண்டுதான் இருக்கிறோம். சில தலைப்புகள் மீண்டும் வரும் பொழுது ஏற்கனவே கேட்ட விஷயம்தானே என்ற ஒரு சடைவு நமக்கு வருவதை பார்க்கலாம்.
ஆனால் ஒரு அக்கிரமம் தொடர்ந்து இருக்குமானால் அந்த அக்கிரமத்தை ஒழிப்பதற்காக தொடர்ந்து அது பாடுபடத்தான் வேண்டும். ஒரு அநியாயம் எத்தனை தடவை தலை தூக்கினாலும் சரி, அதை ஒழித்து கட்டியே தீர்வேன் என்று அதை மீண்டும் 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 சம்மட்டி என்று கொடுத்துக் கொண்டுதான் இருக்க வேண்டும். அப்பேற்பட்ட ஒரு விஷயம்தான் இந்த சமாதி வழிபாடு என்பது. ஒமா அர்சல்லா மின் கப்லிக மின் ரசூலின் இல்லா நூஹி இலைஹி அன்னஹு லா இலாஹ இல்லா அன ஃபஅபுதூன். இந்த உலகத்தில் அனுப்பப்பட்ட அனைத்து தூதுவர்களும், ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தில் இருந்து எல்லா நபிமார்களும் எல்லா தூதர்களும் நாம் அறிவித்த விஷயம் என்ன? என்னை தவிர யாரையும் வணங்கக்கூடாது, நான் தான் இறைவன், எனக்கு மட்டுமே வணங்க வேண்டும் என்பதுதான் அப்படிங்கிறான் அல்லாஹ். இதற்காகத்தான் இந்த உலகத்தில் எல்லா தூதர்களும் வந்தார்கள். மற்ற விஷயங்கள் எல்லாம் இரண்டாம் தரம். முதல் மிக முக்கியமான விஷயம் என்னன்னு சொன்னா, என்னை தவிர யாரையும் வணங்கக்கூடாது. இந்த வசனமே சமாதிகளை ஒழித்து கட்டக்கூடிய வசனம் தான் இது. ஷிர்க்குகள், சமாதி வழிபாடுகள், அல்லாஹ்வுக்கு இணை வைக்கக்கூடிய அனைத்தையும் நொறுக்கி தள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த வசனத்தை ஒற்றை அறையில் அறிகிறான் அல்லாஹ். எல்லா தூதர்களும், இந்த உலகத்தில் எத்தனை தூதர்கள் வந்திருக்கிறார்கள்? லட்சக்கணக்கான தூதர்கள் வந்திருக்கிறார்கள் என்பதை நாம் அறிகிறோம். அனைத்து தூதருடைய கடமை, கட்டாய பிரச்சாரம் என்ன? இந்த மாநாட்டின் நோக்கம் என்ன? அல்லாஹ்வை தவிர யாரையும் வணங்கக்கூடாது, திருமறை quran ஐ தன் வழிகாட்டியாக ஒத்துக்கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த மாநாடே நாம் நடத்துகிறோம். அல்லாஹ் quran அப்படிதான் சொல்றான். ஷஹ்ரு ரமலான் அல்லதி உன்சில ஃபீஹில் quran ஹுதல் லின்னாஸ். பல நூறு முறை இந்த வசனத்தை நீங்கள் கேட்டிருக்கிறீர்கள், பல நூறு முறை. ரமலான் மாதம் வந்துவிட்டால் இந்த வசனத்தை கேட்காதவர்களே இருக்க முடியாது. ரமலான் மாதம் எத்தகையது என்று சொன்னால், அந்த மாதத்தில் தான் திருமறை quran ஐ நாம் இறக்கினோம் அப்படிங்கிறான் அல்லாஹ். எல்லோரும் ரமலானை சிறப்பில் கவனம் செலுத்துகிறோமே ஒழிய திருமறை quran இல் கவனம் செலுத்துவதில்லை. திருமறை quran ஐ இறக்குவதற்கு ஒரு நல்ல மாதத்தை தேர்ந்தெடுக்கிறேன். அப்படியானால் quran எவ்வளவு சிறந்தது என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். நிறைய பேர் விளங்க மாட்டேங்கிறோம். ரமலான் என்பது வருடத்தில் ஒரு முறை வரும், ஓடி போயிடும். நாம் சாகும் வரை நம்மோடு இருக்கக்கூடிய ஒன்று திருமறை quran, திருக்குர்ஆன். இந்த திருக்குர்ஆன் என்பது, இந்த திருக்குர்ஆன் இறங்கியதால் தான் ரமலானுக்கே சிறப்பு என்பதை கவனத்தில் கொள்ளுங்கள். ஒரு பீரோல் இருக்கு, அதுல தங்கங்கள், வைரங்கள், வைடூரியம் இருக்கு.
அது எப்படி சொல்லுவோம்? இந்த பீரோ எவ்வளவு சிறப்பு தெரியுமா? தங்கமும் வைரமும் வைடூரியம் இருக்கக்கூடிய பீரோ. பீரோக்கு தனி சிறப்பு கிடையாது, அதில் தங்கம் இருப்பதால் சிறப்பு, அதில் உயர்ந்த பொருள் இருப்பதால் சிறப்பு. அதுபோல ரமலானுக்கு தனிச்சிறப்பு என்பது ஒரு பக்கம் இருக்கட்டும், திருமறை quran இறங்கி இருக்கிறது என்பதற்காக சாதாரண விஷயமா இது? எவ்வளவு மிக முக்கியமாக நாம் எடுத்து கையாள வேண்டிய விஷயம், வச்சிருக்க வேண்டிய விஷயம், எவ்வளவு அழுத்தம் திருத்தமாக நம்ம வைக்க வேண்டிய விஷயம் திருமறை quran. சில வசனங்களை நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த இணை வைத்தல், ஷிர்க்கு, இதெல்லாம் நிறைய விஷயம் நீங்க விளங்கியிருப்பீங்க. ஆனாலும் மீண்டும் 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 உள்ளத்தில் ஆழமாக அழுத்தமாக பதிய வையுங்கள். அப்படிப்பட்ட விஷயம். ஒரு டேஞ்சர் இருக்குது, ஒரு எச்சரிக்கை இருக்குது. ஒரு டேஞ்சரான விஷயம் எத்தனை முறை சொன்னாலும் டேஞ்சர் டேஞ்சர் தான். 10 வாட்டி சொல்லிட்டதுனால ஒரு டேஞ்சர் குறைஞ்சிட போதா? அரசு அறிக்கைக்கு பயப்படுறாங்க. உலகத்தில் அரசு அறிக்கை கவர்மெண்ட் அறிவிக்குது 144 தடை, 100 வாட்டி சொல்லுவான். ரெண்டாவது வாட்டி மூணாவது சொன்ன ஏற்கனவே சொன்ன அசால்ட் இருக்கிறோமா? கண்டவுடன் சுட உத்தரவு அப்படி வச்சுக்கிடுங்க. கண்டவுடன் சுட உத்தரவு கவர்மெண்ட் எச்சரிக்குது. இந்த எச்சரிக்கையை 10வது வாட்டி சொல்லிட்டா அதான் 9 சொல்லிட்டானே, அப்புறம் அசால்ட் இருப்பீங்களா? பார்த்து 17 ஓடுறோமே. மனிதனுடைய எச்சரிக்கைக்கு ஒரு அரசின் எச்சரிக்கை 1000 முறை சொன்னாலும் பயப்படுகிறோம். படைத்த ரப்புல் ஆலமுடைய எச்சரிக்கை திருமறை quran ல படைத்த ரப்புல் ஆலமீன் இந்த ஷிர்க்கை பத்தி எப்படி எச்சரிக்கிறான்? பல்வேறு வசனங்கள் இருக்கு, சுருக்கமா வச்சுக்கிடுங்க. ஒமை யுஷ்ரிக் பில்லாஹி ஃபகத் ஹர்ரமல்லாஹு அலைஹில் ஜன்னா. யார் அல்லாஹ்வுக்கு இணை வைக்கிறார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் சுவனத்தை ஹராமாக்கி விட்டான் அப்படிங்கிறான். அல்லாஹ் ஹராமாக்கி விடுறதுன்னா என்ன? பன்றிக்கறி இருக்குல்ல, பன்னிக்கறி, அதை தின்பது ஹராம், அது சொர்க்கத்தை ஹராமாக்காது. ஞாபகம் வச்சுக்கிடுங்க. ஒரு ஹராம் சொர்க்கத்தை ஹராமாக்காது. அந்த பாவத்தை அல்லாஹ் மன்னித்து விட்டால் சோனம் ஹலாலாகிவிடும். பன்றிக்கறி தின்பதாக இருந்தாலும் சரி, குடிப்பதாக இருந்தாலும் சரி, எத்தனையோ ஹராமுகள் இருக்கின்றன, அவைகளெல்லாம் சொர்க்கத்தை ஹராமாக்காது. ஆனால் இணை வைத்தல் என்பது சொர்க்கத்தை ஹராமாக்கிவிடும். இந்த இணை வைத்தலை ஒரு சில விஷயங்கள் மூலமாக உங்களுக்கு நான் புரிய வைக்கிறேன். இந்த உலகத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை விட சிறந்த ஒரு மனிதர் இருக்கவே முடியாது. நபிகள் பெருமானாருக்கு பிறகு நபிகள் பெருமானுடைய சிறப்பை அணு அளவு கூட யாரும் பெற முடியாது. மாபெரும் சிறப்புரியவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதற்கு ஏகப்பட்ட திருமறை quran இலே ஏகப்பட்ட வசனங்கள் இருக்கின்றன. ஒரு வசனத்தை சொல்கிறேன். வமை யுதிஇர் ரசூல் ஃபகத் அத்தா அல்லாஹ் அப்படிங்கிறான் அல்லாஹ். இதை விட ஒரு உச்சகட்ட வேண்டியதில்லை. நபிகள் பெருமானார் சிறந்தவர்கள் என்பதற்கு இதை விட பிரமாதமான ஒரு வார்த்தை தேவையில்லை. வமை யுதிஇர் ரசூல் ஃபகத் அத்தா அல்லாஹ். யார் இந்த தூதருக்கு கட்டுப்படுகிறாரோ அவர் அல்லாஹ்விற்கு கட்டுப்பட்டு விட்டார் அப்படிங்கிறான் அல்லாஹ். இந்த கேரண்டி, இந்த உத்தரவாதம் அபூபக்கர் சித்திக்கு கூட கிடையாது.
சஹாபாக்களுக்கு கிடையாது. சஹாபாக்களுக்கே கிடையாது என்றால் அவுலியாக்கள் எம்மாத்திரம், ஷேகுமார்கள்லாம் யாரு, பெரியவங்க எம்மாத்திரம். அபூபக்கர் சித்திக் கூட இந்த சிறப்பு கிடையாது. எந்த சிறப்பு? யார் இந்த தூதருக்கு கட்டுப்படுகிறாரோ அவர் அல்லாஹ் கட்டுப்பட்டு விட்டார். அபூபக்கர் சித்திக் கட்டுப்பட்டா அல்லாஹ் கட்டுப்பட்டா ஆவாது. சஹாபாக்கள் கட்டுப்பட்டு விட்டால் அல்லாஹ் கட்டுப்பட்டா ஆவாது. அவுலியாக்கள் கட்டுப்பட்டால் அல்லாஹ் கட்டுப்பட்டதா ஆகாது. முஹீத்தின் சொல்லை கேட்டால் அல்லாஹ் சொல்லை கேட்டது ஆகாது. நபிகள் பெருமானார் சொல்லை கேட்டால், அந்த வசனத்தை பாருங்க, வமையுத்திஇர் ரசூல், இந்த தூதருக்கு இந்த முகமது நபிக்கு ஒருவன் கட்டுப்பட்டு விட்டால் அவன் அல்லாஹ்விற்கு கட்டுப்பட்டு விட்டான். இது ஒரு வசனம். இத மனசுல ஆழமா உள்ளத்துல வைங்க. இத உள்ளத்துல வச்சிட்டோம்னு வைங்களேன், வேறு எதுவும் நம்மளை குழப்பவே செய்யாது. பொத்தாம் பொதுவா எல்லா விஷயம் உள்ளடக்கிற போல சில வார்த்தையை சொல்றேன் நான். quran வசனத்தை, குல் இன்ன ஸலாத்தி வ நுசுகி வ மஹ்யாய வ மமாத்தி லில்லாஹி ரப்பில் ஆலமீன்கிறான் அல்லாஹ். நபி அந்த மக்களுக்கு நீர் சொல்லும், நபி அந்த மக்களுக்கு சொல், இன்ன ஸலாத்தி வ நுசுகி வ மஹ்யாய வ மமாத்தி லில்லாஹி ரப்பில் ஆலமீன். எனது தொழுகை, நான் என்னுடைய வணக்க வழிமுறைகள், எனது தொழுகையும் என்னுடைய வணக்க வழிபாடுகளும் எனது வாழ்வும் எனது சாவும் அல்லாஹ்வுக்காக என்று சொல். அப்படிதான் சொல்லணுமா? ரசூல் அப்படிதான் சொன்னாங்களாம். என்னுடைய தொழுகையும் என் வணக்க வழிபாடுகளும் என்னுடைய வாழ்வும் என்னுடைய சாவும் ரப்புல் ஆலமீனுக்கு. இதுக்கு என்ன அர்த்தம்? விஷயம் இதுல உள்ளடக்கிறோம். நான் வந்தது யாரும் எவனும் எதற்கும் கிடையாது. quran ஐ கேட்க வருகிறேன், ஹதீஸை கேட்க வருகிறேன் என்ற நோக்க அல்லாஹ்வுக்காக வருகிறேன், அல்லாஹ்வுக்காக வருகிறேன் என்று விட்டால் அது அமலாகிவிடும். ஞாபகம் வச்சுக்கிடுங்க, சும்மா கிடையாது. என்னுடைய தொழுகையும் என்னுடைய வணக்க முறைகளும் என்னுடைய வாழ்வும் சாவும், என்னுடைய ஒவ்வொரு மூச்சு என் மனைவி மக்களுக்கு கிடையாது, என் பொண்டாட்டி கிடையாது, என் புருஷனுக்கு கிடையாது, என்னை பெற்ற பெற்றோனுக்கு கிடையாது, அல்லாஹ்வுக்காக. வேற யாராவது சிந்தனை வருமா? வேற யாருக்காக அமல் செய்ய முடியுமா? யார் ஒரு கூட்டத்திற்கு வருவதாக இருந்தாலும், ஒரு மாநாட்டிற்கு வருவதாக இருந்தாலும், ஒரு சின்ன ஒரு எட்டி எடுத்து பிரச்சாரத்தை செய்வதாக இருந்தாலும், அந்த பிரச்சாரத்திற்கு வருவதாக இருந்தாலும் அல்லாஹ்வுக்காக. எப்படி சொல்றான் பாருங்க அல்லாஹ். அப்படி இருந்தால் தான் நீ இந்த நபியை ஒத்துக்கொண்டதாக அர்த்தம். ஒரு வசனம் பாருங்க, யா அய்யுஹன் நபி ஹஸ்புக்கல்லாஹு வ மன் இத்தபஅக மினல் முஃமினீன். அருமையான வசனம் இது. யா அய்யுஹன் நபியோ ஹஸ்புக்கல்லாஹு வ மன் இத்தபஅக மினல் முஃமினீன். நபியே, உமக்கும் உன்னை பின்பற்றிய முஃமின்களுக்கும், வெத்து முஃமின் அல்ல, வெத்து முஸ்லிம் அல்ல, தான் ஒரு முஸ்லிம் சொல்றான் அவன் கிடையாது, உமக்கும் உன்னை பின்பற்றிய முஃமின்களுக்கும் அல்லாஹ் போதுமானவன் என்று சொல். வார்த்தை வழங்குதா உங்களுக்கு? அடே, அல்லாஹ் போதுமானவன் என்று சொல்ல வேண்டுவதற்கு ஒரு தகுதி உண்டு, தராணி உண்டுங்கிறான். எல்லாருமே எனக்கு அல்லாஹ் போதுமானவன் சொல்லிட முடியாது. நான் அல்லாஹ் போதுமானவன் என்று சொல்ல வேண்டுமானால் நான் நபியை பின்பற்றக்கூடியவனாக இருக்க வேண்டும்.
நபியை பின்பற்றி கொண்டுதான் நான் அல்லாஹ் போதுமானவன் சொல்லணும். அல்லாஹ்வுக்காக ஒரு அமலை செய்து விட்டு தான் அல்லாஹ் போதுமானவன் சொல்லணும். நபியை பின்பற்றாமல் அல்லாஹ் போதுமானவன்னா அவனை வேற ஒரு அயோக்கியம் யாரும் கிடையாது. ஞாபகம் வச்சுக்கிடுங்க. உங்களுக்கு தெரிந்து நீங்கள் புரிந்து வைத்திருக்கக்கூடிய ஒரு உதாரணத்தை நான் உங்களுக்கு சொல்றேன், நீங்க தெரிஞ்சு வச்சிருக்கீங்க. ஒருத்தன் என்ன செய்யறான், சரியான கிக்கு போதை அடிச்சுட்டு, ஒரு பாய், ஒரு அப்துல் காதர் சரியான போதை கிக்கு ஏத்திட்டு பள்ளிவாசல்ல ஒரு ஏதோ மைக்க களவான்றான், திருடுறான். என்ன செய்வோம்? அவன் பாயினே வச்சுக்கிட்டு அப்துல் காதர் தான் குடிக்கிறான். அப்துல் காதர் திருடிட்டு போறான் மைக்க. நம்ம 10 பேர் ஓடி போய் மிதி மிதி மிதிப்போம் அவனை. அவன் என்ன செய்யறான், எனக்கு அல்லாஹ் போதுமானவன் அப்படிங்கிறான். மிதிரா அல்லாஹ் போதும், திருட்டு பயல குடிகார. ஏன் அப்படி சொல்றிய? அல்லாஹ் போதுமானவன் என்று சொல்வதற்கு தகுதி கிடையாது அவனுக்கு, அந்த தராணி கிடையாது. ஏன்னா உள்ளக்குள்ள ஹராமை ஏத்திருக்கான், திருட்டு ஒரு ஹராம கையை வெட்டுற வேலை செஞ்சிருக்கான். அடே நீ அல்லாஹ் போதுமானவன் என்றால் உன்னிடத்துல எப்படி அயோக்கியத்தனம் வரும், உன்னிடத்துல எப்படி ஃப்ராடு வரும், உன்கிட்ட எப்படி மோசடி வரும், உன்கிட்ட எப்படி அகம்பாவம் வரும், உன்கிட்ட எப்படி திமிர் வரும், அத்தனையும் உள்ளடக்கம், எல்லா தவறுகளும் உள்ளடக்கக்கூடிய வாசகம். எனக்கு அல்லாஹ் போதுமானவன் என்று நான் சொன்னால் நான் நபியை பின்பற்றி இருக்க வேண்டும். நான் நபியை பின்பற்றினால் தான் அல்லாஹ் போதுமானவன் என்று சொல்ல முடியும். எப்படிப்பட்ட வசனம் பார்த்தீங்களா? எப்படி அல்லாஹ் quran ல சொல்றான் பார்த்தீங்களா? இப்ப அடுத்து வாங்க, நபியை பின்பற்றியாச்சா? நபியை பின்பற்றினால் தான் அல்லாஹ் போதுமானவன் என்று சொல்ல தகுதி உள்ளவன். நபியை பின்பற்றினால் தான் என்னுடைய வணக்கம், என்னுடைய தொழுகை, என்னுடைய வாழ்வு, என்னுடைய மரணம் அனைத்தும் அல்லாஹ்வுக்கா என்று சொல்வதற்கு தகுதி உள்ளவன். எந்த அளவுக்கு நபியை பின்பற்றுவது முக்கியத்துவம் படுத்துறான் தெரியுமா? அல்லாஹ் சஹாபா பெருமக்கள் இந்த உலகத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் மீது அளவு கடந்த உயிர் பற்று வைத்தவர்கள். நபிகள் பெருமானார் மீது ஒரு சின்ன காயம் ஏற்படாமல் இருக்க தன் உயிர் தான் பணயம் என்றால் கொடுத்தவர்கள் சஹாபாக்கள். ரசூலுல்லாஹ் மேல ஒரு தூசி விழுந்துடக்கூடாது, என் உயிர் போனாலும் பரவாயில்லை என்ற கொள்கை உடையவர்கள் சஹாபா பெருமக்கள். அவ்வளவு ஆர்வமாக நபிகள் பெருமானார் மீது உயிர் வைத்த சஹாபாக்களுக்கு சொல்றான் அல்லாஹ், வலௌலா ஃபதுலுல்லாஹி அலைக்கும் வரஹ்மத்துஹு லத்தபஅத்துஹும் ஷைத்தான். இந்த வசனத்தை இல்ல புதுசா வந்த மக்களை இந்த வசனத்தை பாருங்க, உங்க ஹஜரத் மாற்ற போய் கேளுங்க, ஆலிம் சாக்கள்கிட்ட கேளுங்க, உங்கள் ஊரில் உங்கள் பள்ளிவாசல் இருக்கக்கூடிய தர்ஜுமத்துல் quran, quran மொழிபெயர்ப்பு எடுங்க, இந்த வசனத்துக்கு அர்த்தம் பாருங்க. வலௌலா ஃபதுலுல்லாஹி அலைக்கும் வரஹ்மத்துஹு லத்தபஅத்துஹும் ஷைத்தான். அல்லாஹ்வுடைய கருணை உங்கள் மீது இல்லை என்று சொன்னால் யாரின் மீது? சஹாபாக்களை சொல்றான் அல்லாஹ். அல்லாஹ்வுடைய கருணையும் அவனுடைய அருளும் கிருபையும் உங்கள் மீது இல்லை என்று சொன்னால் நீங்கள் ஷைத்தானை பின்பற்றி இருப்பீர்கள், ஜாக்கிரதை அப்படிங்கிறான் அல்லாஹ். அர்த்தம் புரியுதா உங்களுக்கு? அதாவது நபிகள் பெருமானாரை பின்பற்றுகிறோம் என்று வந்துவிட்டால் அல்லாஹ்வுடைய கருணையில் இருக்கிறோம், அல்லாஹ்வுடைய கிருபையில் இருக்கிறோம். இல்லை என்று சொன்னால் ஷைத்தானை பின்பற்ற போயிருப்பீங்க. எப்ப நபி வழியை ஒரு விட்டானா, quran ஐ விட்டுட்டானா, ஷைத்தான் தான். ஞாபகம் வச்சுக்கிடுங்க. அதற்கு ஒரு வசனத்தை நான் சொல்றேன் பாருங்க, இன்னொரு வசனத்தை. வத்லு அலைஹிம் நப அல்லதி ஆத்தைனாஹு ஆயாத்தினா ஃபன்சலஹ மின்ஹா ஃபஅத்பஹு ஷைத்தான் ஃபகான மினல் காவீன்.
சின்ன குழந்தைக்கு சொல்வது போல அல்லாஹ் சொல்றான். வத்லு அலைஹிம் நப அல்லதி ஆத்தைனாஹு ஆயாத்தினா. ஒருவனை பற்றி நபியை இந்த மக்களுக்கு எடுத்து சொல். ஒரு ஆளை சாம்பிளா காட்டுறான் அல்லாஹ். சமுதாயத்தை சாம்பிளா காட்டல, ஒரு கூட்டத்தை சாம்பிளா காட்டல. வத்லு அலைஹிம் நப அல்லதி ஆத்தைனாஹு ஆயாத்தினா. ஒரு மனிதனை பற்றி சாம்பிள், ஒரு மனிதனை பற்றி சொல்கிறேன், அவர்களை பற்றி இந்த மக்களுக்கு சொல். ஆத்தைனாஹு ஆயாத்தினா, பல ஆயத்துகளை நாம் அவனுக்கு கொடுத்திருந்தோம். நிறைய வசனத்தை தெரிஞ்சிருக்கான் அல்லாஹ்ட்ட இருந்து, பல அத்தாட்சிகளை தெரிஞ்சிருக்கான், பல சான்றுகளை, பல உண்மைகளை, பல quran வசன, பல இறை வசனங்களை எல்லாம் தெரிஞ்சிருக்கிறான். தெரிஞ்சு என்ன செய்ய? ஃபன்சலஹ மின்ஹா, அந்த அல்லாஹ்வுடைய வசனத்திலிருந்து அவன் நழுவினான். அல்லாஹ்வுடைய வசனம் அவனுக்கு கிடைச்சா பத்தாது. இப்ப வந்திருக்கோம், பல quran வசனத்தை கேட்கிறோம், பல HADEES நீங்க கேட்கிறீங்க, கேட்டா பத்தாது, அதிலிருந்து நழுவக்கூடாது என்பதில் உறுதியாக இருக்க வேண்டும், அழுத்தமாக இருக்க வேண்டும், வைராக்கியமாக இருக்க வேண்டும். அல்லாஹ்வுடைய வசனத்தை நாம் கொடுத்திருந்தோம், என்னுடைய வசனத்தை நான் கொடுத்திருந்தேன், அதிலிருந்து அவன் நழுவினான். ஃபஅத்பஅஹு ஷைத்தான், ஷைத்தான் அவனை தொடர்ந்தான். ஃபகான மினல் காவின், நாசமாக போனான். quran வசனங்க இது. பச்சையா quran எப்படி இருக்கு? நானே இருக்கேன், அல்லாஹ்வுடைய வசனத்தை ஏத்திட்டு செயல்படாம quran வசனத்திலிருந்து நழுவுறேன், திருக்குர்ஆனை விட்டு விடுகிறேன், நபிகள் பெருமானை விட்டு விடுகிறேன், ஷைத்தான் என்னை தொடருவான். அல்லாஹ் காப்பாத்தான். ஷைத்தான் உங்களை தொடர்ந்தாலும் சரி, ஷைத்தானை நீங்கள் தொடர்ந்தாலும் சரி, அதாவது ஷைத்தான் நம்மை பின்பற்றினாலும் நாம் ஷைத்தானை பின்பற்றினாலும் நஷ்டம் நமக்குத்தான். நம்ம மேல பண்ணி மோனா என்ன, பண்ணி மேல நம்ம மோனா என்ன, புரியுதா? எப்படி சொல்றான் அல்லாஹ்? ஷைத்தான் அவனை தொடர்ந்தான், ஃபகான மினல் காவீன், நாசமாக போனான். அதனால எந்த இடத்திலும் திருமறை quran ஐ விட்டு விடாதீர்கள், வசனங்களை விட்டு விடாதீர்கள், அதை அழுத்தமாக ஆழமாக பதிவாக பிடித்துக் கொள்ளுங்கள். இப்பேற்பட்ட மார்க்கத்தை உயிர் மூச்செல்லாம் நாடி நரம்பெல்லாம் பேசியவர்கள் நபிகள் நாயகம். நாடி நரம்பெல்லாம் பேசியவர்கள். ஏகத்துவத்தை உச்சி முதல் உள்ளங்கால் வரை துடிக்க துடிக்க பேசினார்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள். என்ன ஒரு பேச்சு, என்ன ஒரு பிரச்சாரம், என்ன ஒரு எழுச்சி, எப்படி ஒரு பேச்சு இருந்திருக்கும். துணிவு மிக்கவர்கள், நெஞ்சுறுதி மிக்கவர்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். லட்சக்கணக்கான மக்கள் இங்க இருக்கம்ல, இத்தனை பேர்களுக்கு சமம் இப்ராஹிம். இதுக்கு மேல இன்ன இப்ராஹிம கான உம்மத்தன்ங்கிறான் அல்லாஹ் quran ல. இன்ன இப்ராஹிம கான உம்மத்தன், இப்ராஹிம் பெரும் சமுதாயமாக இருந்தார், லட்சக்கணக்கான மக்களுக்கு சமம் அந்த தனிநபர் அப்படிங்கிறான் அல்லாஹ்.
அவ்வளவு ஸ்ட்ராங்கா ஏகத்துவத்தை பேசி, சமாதி வழிபாடை ஒழிச்சு, ஷிர்க்கை ஒழிச்சு, அல்லாவை தவிர யாரையும் வணங்கக்கூடாதுன்னு சொல்லி தந்தையை பார்த்து சொல்கிறார், யா அபதி லா தஅபுதி ஷைத்தான். என்ன வாசகம் தெரியுமா இது? இப்ராஹிம் நபி வாப்பா பார்த்து என்ன சொல்றாரு? யா அபதி லா தஅபுதி ஷைத்தான், ஷைத்தானை வணங்காதீர்கள் என்றார். என்ன அர்த்தம் அதுக்கு? இப்ராஹிம் அத்தா என்ன ஷைத்தானை வணங்கினாரு? ஷைத்தானை கும்பிட்டாரு? இல்லை, சிலை வணக்கத்தை செய்தார். அந்த வணக்கமே ஷைத்தானே வணக்கம் என்றார் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். லா தஅபுதி ஷைத்தான், நீ எதோன மின் தூனிஹி இல்லா இனாசன். அல்லாஹ் சொல்றான், அந்த மக்கத்து காவிர்கள் பெண் தெய்வங்களை அழைத்தார்கள். பெண் தெய்வங்கள் என்ன? பெண் தெய்வங்கள் என்ன? இப்ப நம்ம அழைக்கான்ல, பீமாவே சையத் அலி ஃபாத்திமா சத்தம் போடுறானா? பொம்பளை அவுலியா? அதே அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், பெண் தெய்வங்களை அழைத்தார்கள் அவர்கள். பெண் தெய்வங்களை அழைத்தது சொல்றான், எதுவும் இல்லா ஷைத்தானம் மரீதா. அவர்கள் பெண் தெய்வங்களை அழைத்தார்கள், அதாவது திமிர் பிடித்த ஷைத்தானை அழைத்தார்கள் அவர்கள் அப்படிங்கிறான். அகம்பாவம் கொண்ட ஷைத்தானை அழைத்தார்கள். அதாவது இணை வைத்தல் என்பது ஷைத்தானிய வணக்கம் அப்படிங்கிறான் அல்லாஹ். ஷைத்தானை வணங்குவது, நீ யா முஹித்தீனே என்னை காப்பாத்துங்கிற, இது யா முஹித்தீனை வணங்கினா அர்த்தம் இல்ல, ஷைத்தானை வணங்கியிருக்க. முஹித்தீன் ஷைத்தான் இல்ல, நல்லா குழம்பிக்காதீங்க. சொல்லிடுவோம், பார்த்தீர்களா முஹித்தீன் ஷைத்தான். முஹித்தீன் அப்படி சொல்லலடா. முஹித்தீன் அப்துல் காதிர் ஜெயிலானி அவர்களை அல்லாஹ்வுக்கு ஈக்குவலாக வைத்து, ஈக்குவலா என்ன நிறைய இருக்க, யா அல்லாஹ்னு கூப்பிடுறான். கூப்பிடுறதுன்னா என்ன? பிரார்த்திக்கிறது. கூப்பிடுறதுன்னா பைத்தியக்காரத்தனமா வணங்கக்கூடாது. சில ஆலிம்சா பேசுவான், கூப்பிட்டா தப்பா? நான் அப்துல் ரஹ்மான் கூப்பிடுறேன், என்ன கூப்பிட்டா? நான் உங்களை இஸ்மாயில் கூப்பிடுறேன், ஷிர்கா? இது ஷிர்கு கிடையாது, இதெல்லாம் என்ன இல்ல, ஷிர்கு கிடையாது அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். அலஹும் அர்ஜுலுன் யம்ஷூன பிஹா அம்லஹும் ஐதி யப்திஷூன பிஹா அம்லஹும் ஐனுன் யுபசிரூன பிஹா அம்லஹும் ஆதானு யஸ்மஊன பிஹா குல் இதுஉ ஷுரகாக்கும் சும்ம கீதுனி ஃபலா துன்திரூன். நீங்கள் யாரை அழைக்கிறீர்களோ அவர்களுக்கு நடக்கும் கால் இருக்கிறதா, பிடிக்கும் கை இருக்கிறதா? அப்படின்னா என்ன? என்ன கூப்பிடுறிய அப்துல் ரஹ்மான், நடக்கிற காலுக்கு நடந்து வருவோம். என்னப்பா உங்களை கூப்பிடுற இஸ்மாயில் வாங்க, நடந்து என்னன்னு கேப்பிய. பார்க்கிற கண்ணு இருக்கு, நடக்கிற கால் இருக்கு. நீ கூப்பிடுற முஹித்தீன், அவர் நடக்கிற கால் இருக்கா? இல்ல இல்ல. அதாவது செத்து மண்ணோடு மண்ணா போனாலும் போய் கூப்பிடாதங்கிறான். அதான் விஷயம். உயிரோடு இருந்தா கூப்பிடு. அவுலியாக்கள் உயிரோட தானே இருக்காங்க. உயிரோடு இருக்க தூக்கி போட்டு நடக்கு. நீங்க கொலை பாவம் இல்லடா, கொலை செய்யற பாவம் இல்ல, அது கொலகார படுபாவிகளா? என்ன அக்கிரமமான பேச்சு! கொஞ்சமா யோசிச்சு பார்க்க மாட்டீங்களா? குலிதோ ஷுரக்காக்கும் மக்கீதுனி ஃபலா துந்திரோன். சவால் விடு அல்லாஹ்ங்கிறான். அல்லாஹ் சொல்றான், சவால் விடுங்கள். எப்படி சவால் விடுறது? நான் இப்ப சவால் விடுறேன் இந்த திருக்குர்ஆன் மாநாடு சார்பாக.
குறிப்பாக தமிழ்நாட்டை மட்டும் வச்சுக்குவோம், லோக்கல், அது உலகம் ஃபுல்லாக வச்சுக்கலாம். இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா அவுலியாக்களும் முஹைதீன் அபுல் ஜைலானி உள்பட, ஹெட் ஆஃப் the department அவுலியா முஹைதீன், பெரிய பெரிய அவுலியாக்கள் இருந்து லோக்கல் அவுலியா, நாகூர் தர்கா பக்கத்துல லோக்கல் சின்ன சின்ன, இங்க திருச்சியில நதர்ஷா, எல்லா அவுலியாக்கள், இத்தனை பேர்களுக்கும் ஒரு சவால். அவங்களுக்கு அது கேட்காது. ஏன் அவங்களை தூக்கி பிடிச்சிருக்காங்க, அவங்களுக்கு சவால். அவங்களுக்கு நம்ம சொல்ற சவால் கேட்க போது அவங்களுக்கு அரியானவர்கள் அங்க போய் கூத்து பண்றவன் எல்லா சவால் நாங்க இருக்கோம். இந்த உலக எல்லா நதர்ஷாவை கூப்பிடு, அஜ்மீரை கூப்பிடு, இப்ராஹிம் ஷாவை கூப்பிடு, எல்லாத்தையும் கூப்பிடு. அவர்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து எனக்கு எதிராக சூழ்ச்சி செய்யட்டும் பார்க்கலாம் என்று சவால் விடுங்கள். ரசூலுல்லாஹ் சொல்றேன். இப்ப நம்ம அதை கேட்கிறோம். சூழ்ச்சினா புரியுதா? முஹீத்தீன் அப்துல் ஜிலானி உதாரணமா அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், ஓமா யஸ்தவில் அமா வல் பஸீர் வல துலுமாத் வல நூர் வல லில் வல ஹரூர் ஓமா யஸ்தவில் அஹ்யா வல் அம்வாத். குருடர்களும் பார்வையுடையவர்களும் ஒன்றல்ல அல்லாஹ் சொல்றான். இது என்ன பேராச்சு? இது என்ன பெரிய முக்கியமான பாயிண்டா இது? ஏன் இதை சொல்றான் அல்லாஹ்? அடே, குருடும் பார்வையும் ஒண்ணு கிடையாது. யாருக்கு தெரியாது? குருடாக இருப்பவனும் பார்வை ரெண்டு ஒண்ணு இல்லைன்னு தெரியுமே. ஏன் இதை சொல்றான் அல்லாஹ்? உனக்கு தெரியும்ல, குருடும் பார்வையும் ஒண்ணு இல்ல. வல துலுமாத் வல நூர், இருளும் வெளிச்சமும் ஒன்றல்ல. இருட்டும் பகலும் ஒண்ணு கிடையாது, இரவும் பகலும் ஒண்ணு கிடையாது. வல லில் வலல் ஹரூர், குளிர்ச்சியும் வெப்பமும் ஒன்றல்ல, ரெண்டும் வெவ்வேறு. எல்லாருக்கும் தெரியும். ஏன் அல்லாஹ் இதை சொல்றான்? நீ தெரிஞ்சு வச்சிருக்கீல்ல, இப்ப தெரிஞ்சுக்க. ஓமா யஸ்தவில் அஹ்யா வல் அம்வாத், செத்தவனும் உயிரோடு இருப்பவனும் ஒன்றல்ல. எதான் சொல்றான். இதுதான் பாயிண்ட். அங்க குருடும் பாலும் ஒன்றல்லங்கிறதெல்லாம் பாயிண்ட் கிடையாது. நம்ம விளங்கி வச்சா அல்லாஹ் சொல்றான், நீ விளங்கி வச்சிருக்கீல்லடா, இருளும் ஒன்றல்ல, விளங்கி வச்சிருக்கீல்ல. அல்லாஹ் ஏத்தவன் சொல்லிட்டு ஓமா யஸ்தவில் அஹ்யா வல் அம்வாத், செத்தவர்களும் உயிரோடு இருப்பவர்களும் ஒன்றல்ல அப்படிங்கிறான் அல்லாஹ். அவங்கள்ட்ட போய் ஏன் கேட்கிற? அவங்கள்ட்ட போய் ஏன் கையேந்திர? செத்த செத்ததான முஹீத் உயிரோடு இருக்காருங்கிறியா? உயிரோடு சூழ்ச்சி செய்ய சொல்லு. என்ன சூழ்ச்சி? இத்தனை அவுலியாக்களும் சேர்ந்து கொண்டு சமாதியில கிடக்காங்கல்ல கபர்ல, அத்தனை பேர்களும் சேர்ந்து கொண்டு எனக்கு எதிராக சூழ்ச்சி செய்யட்டும், அதாவது என்ன நாசமாக்கட்டும் பார்க்கலாம் அப்படி சொல்றோம். சவால். எங்க திருக்குர்ஆன் மாநாட்டை நாசமாக்கட்டும் பார்க்கலாம், முடிஞ்சா பாரு. எங்களை அழிக்கட்டும் பார்க்கலாம். சும்மா கியூதினி ஃபலா துந்துருன், லேட் பண்ணாதீங்க, இப்பவே செய்யுங்க. என்ன ஒரு சவால் இது, என்ன ஒரு கேள்வி இது, என்ன எப்படி கேட்கிற பாருங்க அல்லாஹ். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்பேற்பட்ட இதுல இந்த ஷிர்க், இந்த கபூரி விஷயங்கள் எல்லாம் சொல்லி அதுல எவ்வளவு குழப்பம் பண்ணா என்ன ஆர்குமெண்ட் பண்ணா தர்க்கம் அதெல்லாம் பண்ணுங்க டைம் கிடையாது. ஷார்ட்டா முடிச்சிடறேன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவ்வளவு சிறப்பு மிக்கவன்னு சில வசனத்தில் நான் சொன்னேன். அவர்களுடைய மரணம் மாத்த ரசூலுல்லாஹ், ரசூலுல்லாஹ் மரணித்து விட்டார்கள். ரசூலுல்லாஹ் மரணித்து விட்டால் சஹாபாக்களுக்கு ஏற்றுக்கொள்ள முடியுமா? கொதித்தெழுந்து விட்டார்கள். அந்த நேரத்தில் அபூபக்கர் சித்திக் என்ன சொல்றாங்க? நீ கபரை கட்டிக்கிட்டு அழுவுற, நீ சமாதியை கட்டிக்கிட்டு அழுவுற, ரசூலுல்லாஹ்வோட உடல் கிடக்குது, இங்க முஹீத்தின் உடல் இல்ல, மண்ணோட மண்ணா மக்கி போய் கிடக்கும், ரசூலுல்லாஹ்வோட உடல் கிடக்குது மையத்து. அந்த இடத்துல சொல்றார் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு, மன் கான யஅபுது முஹம்மதன் ஃபஇன்ன முஹம்மதன் கத் மாத். இந்த முஹம்மதை நீங்கள் வணங்கினால் முஹம்மது மரணித்து விட்டார், ஜாக்கிரதை. மன் கான யஅபுதுல்லாஹ வஹதா ஃபஇன்னல்லாஹ ஹய்யுல் லா யமூத். அல்லாஹ்வை மட்டும் நீங்கள் வணங்கினால் அல்லாஹ் உயிரோடு இருக்கிறான், உஷார். அப்படி படுத்துறாரு. ரசூலுல்லாஹ்வுடைய மையத்தை ஒண்ணும் செய்ய முடியல, பாடி கிடக்குது. அந்த நேரத்தில் ரசூலுல்லாஹ் உயிரோடு இருப்பான்னு சொன்னாங்கல்ல, சஹாபாக்கள் கொந்தளிச்சு போய் நிக்காங்கல்ல, மையத்தாய் கிடக்கிற ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எஞ்சு, நான் உயிரோட வந்துட்டேன், நான் மூத்தா தான், ஆனா குழம்பிக்காதீங்க, திருப்பி சாவ போறேன், குழம்பாது சாவ நடக்கலையே. மௌத்து மௌத்து தான், அவுட் அவுட்டு தான். நபிகள் பெருமானாருடைய பாடியை வச்சுட்டு ஒண்ணும் செய்ய முடியலையே, வெறும் இந்த சமாதியை கட்டிட்டு ஏன் அழுவணும்? அதுல போய் என்ன முத்தம், அதுல என்ன கூத்து? ஒலா தத கபரம் முஸ்லிமன் இல்லா சபைத்தஹு, உயரமா இருக்கக்கூடிய சமாதியை தரைமட்டமாக்கி என்றார்கள் நபிகள். ஆக்கு உடச்சி எறி, உடச்சேரி. உனக்கு உடச்சேரிய பயமா இருக்கா? எங்கள்கிட்ட சொல்லு. நீங்க போலீஸ்ல போக கூடாது, கேஸ் கொடுக்க கூடாது, கோர்ட்டுக்கு போக கூடாது. நாங்களாச்சு அவரே ஆச்சு, பாத்துருமா? சவால். எல்லா கபரையும் உடைச்சேறினோம், நாசம் எங்களுக்கு வரட்டும் வந்தால் என்ற சவால் அது. அப்படி சவால் விட சொல்கிறது திருமறை quran. என்னுடைய திமிரில் நான் பேசவில்லை, என்னுடைய ஆணவத்தில் நான் பேசவில்லை, அல்லாஹ் திருமறை quran சொல்லக்கூடிய உறுதியில் பேசுகிறேன். மௌத்து மௌத்து தான், இறந்து இறந்துதான். இபாதுன் அம்சாலுக்கும், உங்களை போன்ற மனிதர்கள் அப்படிங்கிறான் அல்லாஹ். என்ன அவுலியாவா இருக்கட்டுமே, நான் மௌத்தாயிட்டா என்னவோ அதுதான் முஹீத்தீனும், நீ மௌத்தாயிட்டா என்னவோ அதுதான் அப்துல் காதிர் ஜெயிலானி, அதுதான் ஷாவுல் பாஷா, எல்லாம் அந்த கேஸ் தான். ஞாபகம் வச்சுக்கிடுங்க. அதனால சமாதிங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. மீண்டும் மீண்டும் இந்த சமாதி வழிபாடு தொலையும் வரை பேசுவோம். அதனால ஞாபகம் வச்சுக்கிடுங்க. இதை திருப்பி ஒரு ஊர்ல போய் பேசதான் செய்வோம். நிறைய பேர் அந்த குழப்பம் இருக்கு, திருப்பி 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 பேசதான் செய்வோம். ஒரு விஷயம் மீண்டும் மீண்டும் சொன்னா தப்பெல்லாம் கிடையாது. சில பேர் விளங்காம சொல்றாங்க, அதை ஏற்கனவே சொல்லிட்டேன். ஒரு 10 பேர் வர்றாரு, என்ன பார்த்து அஸ்ஸலாமு அலைக்கும்ங்கிறான், அவர் சொல்றாரு நான் அலைக்கும் சலாம்ங்கிறேன். அப்புறம் ஒரு 10 பேர் அஸ்ஸலாமு அலைக்கும் வஅலைக்கும் சலாம், இப்படியே கடைசி என்ன ஒரே வலைக்கும் சலாம் சொல்றேன், உனக்கு இல்லையா, புதுசா வர்றான் அவனுக்கு, அதை வச்சுக்கிறேங்க.
தெரிஞ்சிருந்தா அசால்ட்டா இருக்காதீங்க. எத்தனை முறை தெரிந்தாலும் எத்தனை முறை சொன்னாலும் எச்சரிக்கை எச்சரிக்கை தான். திருமறை குர்ஆன்ல அப்படி பல வசனங்கள் ஒரே மாதிரியான வசனங்கள் வந்திருக்கு என்பதை கவனத்தில் கொண்டு எல்லாரும் அல்லாஹ்விடத்தில் கையேந்துங்கள். அந்த கூட்டம் வந்திருக்கு, உலகான கூட்டம், கடுமையான கூட்டம் வந்திருக்கு. இதா ஜா நஸ்ருல்லாஹ், அது குர்ஆன்ல தான் இருக்கு. இதா ஜா நஸ்ருல்லாஹி வல் ஃபத்ஹு வரஐத அன்னாஸ யத்ஹுலூன ஃபீ தீனில்லாஹி அஃவாஜா. அல்லாஹு அக்பர், சுப்ஹானல்லாஹ். அல்லாஹ்வுடைய உதவி வருமானால் மக்கள் கூட்டமாக சத்தியத்திற்கு வருவார்கள். இவ்வளவு கூட்டம் வந்திருக்கு என்பது எங்களுக்கு பெருமை கிடையாது, பெருமை அல்லாஹ்விற்கு. இதனால் சில பேருக்கு பொறாமை வரும், அழுதுகிட்டு சாவட்டும், நமக்கு என்ன பத்தி பொறாமை வரத்தான் செய்யும். உன்னுடைய பொறாமை உன்னிடத்தில், எங்களுக்கு பெருமை வேண்டாம் யா அல்லாஹ். எல்லா புகழும் உனக்கு யா அல்லாஹ். உனக்காக தொழுகை, உனக்காக வணக்கம், வாழ்வும் சாவும் அனைத்தும் உனக்காக என்று சொல்லி முடித்துக் கொள்கிறேன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.